அன்பார்ந்த தமிழ் பெருமக்களே, வணக்கம். இன்று ஒரு முக்கியமான வேண்டுகோளை உங்களிடம் வைப்பதற்காக உறவோடு உரிமையோடு அணுகுகிறேன். தமிழ் தேசிய பேரியக்கம் 90களிலிருந்து தமிழ் தேசியம் என்ற இலக்கினை வைத்து போராடி வருகிறது, செயல்பட்டு வருகிறது. இந்த 2025 என்பது தமிழ் தேசிய எழுச்சி ஆண்டாக எங்களுக்கு உங்களில் சிலருக்கும் தெரியும். தொடக்க ஜனவரியிலிருந்தே பார்த்தால் தமிழ் தேசிய எழுச்சி நிகழ்வுகள் தான் இருக்கின்றன. இன்றைக்கு நிலைமை தமிழ் தேசியம் பேசாமல் அரசியல் பண்ண முடியாது என்ற நிலை தமிழ்நாட்டில் உருவாகி இருக்கிறது. நேரடியாக தமிழ் தேசிய தேர்தல் அரசியலும் இருக்கிறது. அதை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக தமிழ் தேசியத்தை இணைத்துக் கொள்கிறவர்களும் இருக்கிறார்கள். அந்த நிலைமைக்கு காரணம் எங்களை போன்றவர்கள் தொடர்ந்து தமிழ் தேசியத்தை முன்வைத்து போராடி வந்தது முக்கிய காரணம். அடுத்து நம்முடைய தமிழினத்துக்கான ஒரு தாயகமாக, ஒரு தேசமாக இன்றைக்கு மிஞ்சி இருப்பது தமிழ்நாடு தான். ஈழம் அப்படி அமையும் என்று எதிர்பார்த்து எல்லாரும் எல்லா வகையிலும் அமலோடு இருந்தோம். பகைவர்கள் பலர் சேர்ந்து அதை சீர்குலைத்தார்கள், இனப்படுகொலை செய்தார்கள். ஆனால் இன்றைக்கு மிஞ்சி இருப்பது தமிழ்நாட்டு தமிழர்களுக்கும் உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கும் மிஞ்சி இருப்பது தமிழ்நாடு தான். இந்த தமிழ்நாட்டில் 30 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் தேசிய உணர்வை முன்வைத்து களமாடி வருவது, போராடி வருவது தமிழ் தேசிய பேரியக்கம். தமிழ் மொழி ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும், ஆன்மீக மொழியாக இருக்க வேண்டும், கல்வி மொழியாக இருக்க வேண்டும் என்ற அந்த துறையிலும் சரி, தமிழ்நாடு வடவர்களின் வேட்டைக்காடாக மாறிக்கொண்டிருக்கிறது, இந்திக்காரர்களின் வேட்டைக்காடாக மாறிக்கொண்டிருக்கிறது, தமிழர் தாயகமாக நீடிக்காதோ என்ற அச்சம் இருக்கிறது என்னும் பொழுது அந்த வெளியாரை எதிர்த்து நடத்தக்கூடிய போராட்டமாக இருந்தாலும் சரி, பறிபோய் கொண்டிருக்கும் காவிரி உரிமையை மீட்பதற்காக நடத்தக்கூடிய போராட்டமாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் தமிழ் தேசிய பேரியக்கம் களமாடி கொண்டிருக்கிறது, மையப்புள்ளியில் இருக்கிறது, ஈகம் செய்து கொண்டிருக்கிறது, சிறைக்கு தோழர்களை அனுப்பி மீட்டுக் கொண்டிருக்கிறது. இன்னும் எதிர்காலத்தில் நேரடியாக இன்னும் செயல்பட்டு தமிழ் தேசிய இறையாண்மை மீட்பு, இந்திய அரசு ஒரு கூட்டரசாக மாற்றப்பட்டு தமிழ் தேசம் ஒரு இறையாண்மை உள்ள அரசாக இந்திய கூட்டரசிலே விளங்க வேண்டுமே தவிர அவர்களுடைய ஒரு கொத்தடிமையாக, ஒரு பிராந்தியமாக, ஒரு மண்டலமாக இது மாற்றப்படக்கூடாது என்ற லட்சியத்தோடும் போராடி வருகிறோம். இப்படிப்பட்ட இயக்கத்தை கட்டி அமைத்து செயல்படுத்தி கொண்டு வருவதற்கு எங்களுக்கு முழு நேர செயல்பாட்டாளர்கள் இருக்கிறார்கள், மாத இதழ் இருக்கிறது, தலைமை இடம் உள்பட அங்கங்கே அலுவலகங்கள் செயல்படுகின்றன, சமூக ஊடகங்களை கவனிக்க வேண்டியிருக்கிறது, இன்னும் வளர்க்க வேண்டியிருக்கிறது. இதற்கெல்லாம் நிதி தேவை. உயிரை பணயம் வைத்து ஈழ விடுதலை போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு தமிழர்கள், உலகெங்கும் வாழும் தமிழர்கள் நிதி உதவி அளித்தார்கள். அந்த உலகெங்கும் வாழும் தமிழர்கள் அந்த வகையிலே நிதி உதவி அளித்தவர்களை தாங்கி பிடிக்கவில்லை என்றால் ஒரு தற்காலிக அரசை ஈழத்தமிழர்களால் நடத்தி கூட இருக்க முடியாது, உலக கவனத்தை ஈர்த்திருக்க முடியாது. இன்றைக்கு நாம் சட்டப்படியான மக்கள் திரள் போராட்டங்களை நடத்துகிறோம். பதவி, பணம், விளம்பரம் மூன்றுக்கும் இச்சைப்படாமல் லட்சியமே முதன்மையானது என்று செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், இந்த இயக்கத்தை வலுப்படுத்த, தொடர்ந்து இது முன்னேற நிதி உதவி தேவை. நிதி இல்லாமல் இயக்கம் வளர முடியாது, எதுவும் நடக்காது. ஒரு சரியான லட்சிய இயக்கம் என்பதை நாங்கள் மெய்ப்பித்திருக்கிறோம். இந்த தமிழ் தேசத்தை அழிப்பதற்கு, சிதைப்பதற்கு இந்தி ஏகாதிபத்தியவாதிகள் டெல்லியிலிருந்து கொண்டு பாஜக, காங்கிரஸ் என்ற பெயரிலே ஒவ்வொரு உரிமையும் பறித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு கண்காணி வேலை பார்த்து காட்டிக் கொடுக்கக்கூடிய கட்சிகள் தான் இங்கே திராவிட கட்சிகளாக இருந்து கொண்டு சீரழித்து சின்னாபின்னப்படுத்தி கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில்தான் ஒரு தற்சார்புள்ள தமிழ் தேசியம், அது எந்த அடக்குமுறை வந்தாலும் ஏற்று நடத்தக்கூடிய தமிழ் தேசியம், பின்வாங்காத தமிழ் தேசியம் வளர்க்கப்பட வேண்டும் என்று போராடி வருகிறோம், செயல்பட்டு வருகிறோம். 30 ஆண்டுகளுக்கு மேலே அதை நிலைநிறுத்தி இருக்கிறோம், பின்வாங்கவில்லை. இப்பொழுது இதையும் பின்வாங்க மாட்டோம். இப்படிப்பட்ட இயக்கம் வளர்வதற்கு, தமிழர்களுடைய தாயகத்தின் அரணாக அது விளங்குவதற்கு, உரிமைகளை மீட்பதற்கு மேலும் ஊக்கம் கொடுக்க, மேலும் அது தன்னை நவீனப்படுத்தி கொண்டு மக்களை அணுக, சமூக ஊடகங்கள் வழியாக, ஏடுகள் வழியாக, இன்ன பிற வழியாக, கட்டமைப்புகள் வழியாக அது தன்னை வலுப்படுத்தி கொள்ள நிதி தேவை. கீழே வங்கி கணக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்பு கூர்ந்து உங்களால் ஆன நிதியை இந்த இன மீட்சிக்கு, தமிழர் தாயக பாதுகாப்புக்கு, தமிழ் மொழி பாதுகாப்புக்கு, உண்மையாக நின்று களத்திலே நிற்பவர்களை ஊக்கப்படுத்த, வலுப்படுத்த உங்களால் ஆன பங்களிப்பை செலுத்தும் வகையில் நிதி அளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.